Hi, this is Mass Miruthula. இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி போகிற வழியில இருக்க தூசி மாமண்டூர்ல கட்டப்பட்டன்னு சொல்ல முடியாது, மலைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட கேவ் டெம்பிள்ஸ் தான் பார்க்க போறோம். அங்க ஒன்று இல்லை 4 இருக்கு. இங்க இருக்க 4 கேவ் டெம்பிள்ஸுமே முதலாம் மகேந்திரவர்மன் தான் கட்டினாரு. இங்க இருக்க கோயில்கள் எல்லாமே கிபி 600ல இருந்து 630க்குள்ள கட்டியிருக்கலாம். இவரு முதல் முதலா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க மண்டகப்பட்டு அப்படின்ற ஊர்ல தான் கேவ் டெம்பிள் கட்டினாரு. இது மேபி செகண்டா இருக்கலாம். இவரு ஏன் இந்த மாதிரி கேவ் டெம்பிளை கட்ட ஆரம்பிச்சாரு அப்படின்றத சீயமங்கலம் எபிசோட்லயே நம்ம பார்த்திருப்போம். சிம்பிளா சொல்லிடுறேன், காலத்தால அழியக்கூடாது அப்படின்னு நினைச்சு இருக்கிற மலைகள்ல குடஞ்சும் கருங்கற்களாலையும் கோயிலை கட்ட ஆரம்பிச்சாரு. இவர் இந்த மாதிரி ஆர்ட்ஸ்ல இன்வால்வ்டா இருந்ததுனால இவருக்கு சித்திரகால புலி அப்படின்னு ஒரு நேம் இருந்தது.
இது வந்து நிறைய காஞ்சிபுரம் டு வந்தவாசி வழி போகிற வழியில் காஞ்சிபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த கோவில் வந்து மலை 4 குடைத்தாளிகள் இருக்குது. 4 குடைத்தாளிகள் வந்து பார்த்திங்கன்னா 3 பல்லவர் காலத்து குடைத்தாளி, 1 வந்து சோழர் காலத்து குடைத்தாளி. இதில் வந்து ஒன்று மகாருத்ர வாலீஸ்வரர் அந்த சைடு இருக்கார். மகாருத்ர வாலீஸ்வரர் அனாண்ட மலை கோவிலில் இருக்கார். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் மிக சிறப்பாக மகேந்திரவர்மனால் கண்டெடுக்கப்பட்டது. மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவரும் ஜலகண்டீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற உத்தம சோழீஸ்வரர், காலத்தினால பெயர் மாற்றப்பட்டது உத்தம சோழீஸ்வரருக்கு. அந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா சித்திரமேக தடாகம் பின்னாடி வந்து பல்லவர் காலத்தில் வெட்டப்பட்ட மகேந்திரவர்மனால் வெட்டப்பட்ட சித்திரமேக தடாகம் என்ற ஏரி இருக்கு.
இங்க இருக்க 4 கேவ் டெம்பிள்ஸ்ல இதான் ஃபர்ஸ்ட் கேவ் டெம்பிள். இதுல 3 வாசல் இருக்கு. ஆனா இந்த கோயிலை ஃபுல்லா கட்டல, ஏன்னா இதுல ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதனால செகண்ட் கோயிலை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அந்த மிஸ்டேக்கை சரி பண்ணல அப்படின்னா, இந்த கோயிலை செங்கல்லையோ இல்ல மொத்த கற்கள்லையோ கட்டாம இருக்கிற மலையை குடைஞ்சு உருவாக்குறதுனால இதுல ஒரு சின்ன மிஸ்டேக் ஏற்படுத்தினாலும் அதை சரி பண்ண முடியாது. அதனால ரெண்டாவது கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்பார்ச்சுனேட்லி நாங்க இந்த ஃபர்ஸ்ட் கோயில்ல எடுத்த போட்டோஸ் வீடியோஸ்லாம் டெலீட் ஆயிடுச்சு. செகண்ட் கோயில் பார்க்கலாம். இந்த செகண்ட் கேவ் டெம்பிள்ல மொத்தம் 6 வாசல்கள் இருக்கு, 2 மண்டபங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் கருவறைகள் இருக்கு. இங்க மொத்தமா 7 கருவறைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த கோயில்ல தூண்கள் ஸ்கொயர் ஷேப்ல இருந்தது. ஆனா இந்த கோயில ஹெக்ஸகன் ஷேப்ல இருக்கு.
இந்த கருவறைகள்ல சிலைகள் இருந்ததுக்கான அடையாளம் இருக்கு. ஆனா இப்ப சிலைகள் இல்ல. இந்த இடம் ரொம்ப அமைதியா இருக்கு. நல்லா காத்து வருது, சில்லுன்னு இருக்கு, மைண்டை பிளசண்டா வச்சிருக்கு. மேபி இந்த இடத்த தியானம் பண்ண யூஸ் பண்ணிருப்பாங்களோ, இருக்கலாம். இப்ப நம்ம மூணாவது குகை கோயில் நோக்கி போயிட்டு இருக்கோம். இதுதான் மூணாவது கேவ் டெம்பிள். இந்த கேவ் டெம்பிள்ல மொத்தம் 3 வாசல்கள் இருக்கு. அடுத்தடுத்து 2 மண்டபங்கள் இருக்கு, 3 கருவறைகள் இருக்கு. இந்த ஒரு கருவறையில மட்டும் சிவலிங்கம் இருக்கு. இந்த சிவலிங்கத்தை சோழர் காலத்துல வைக்கப்பட்டாருன்னு சொல்றாங்க. இது பல்லவர் காலத்துல இருந்திருக்குமான்னு தெரியல. இங்க இருக்க பாறையில இருக்க கல்வெட்டுகள்ல சோழர்கள் இந்த கோயிலுக்காக தானம் பண்ண நிலங்கள் மற்றும் கால்நடைகள் பத்தின டீட்டெயில்ஸ் இருக்கு. மற்ற 2 கோயிலை கம்பேர் பண்ணும்போது இந்த கோயில் டெவலப்டாவும் இருக்கு, அழகாவும் இருக்கு. இதுதான் ஃபோர்த் கேவ் டெம்பிள். பாத்தீங்கன்னா தெரியும், 3 வாசல்கள் இருக்கு. ஆனா ஒரே ஒரு கருவறை தான் இருக்கு. அந்த கருவறையில எந்த கடவுளோட சிலையும் இல்லை. இந்த கோயில்ல அடிஷ்னலா ஸ்டெப்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில சிற்ப வேலைப்பாட்டுகளையும் பண்ணியிருக்காங்க. இங்க இருக்க மத்த 3 கோயிலை கம்பேர் பண்ணும் போது இந்த கோயில் ஒரு கம்ப்ளீட் லுக்கை தருது. இங்க இருக்க 1, 2, 3, 4 கோயில்களை பார்க்கும்போது ஒண்ணுல இருந்து ஒண்ணு டெவலப் ஆயிட்டே வந்திருக்கு. ஒருவேளை இங்க கேவ் டெம்பிள்ஸை உருவாக்குறதுக்கான ட்ரைனிங் கொடுக்குற இடமா இருந்திருக்குமோ? Okay, bye.